SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அனைத்து நண்பர்களுக்கும் பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு காளையர்களை காளையை பார்த்து அடக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ ஆரம்பிக்கிறோம். இந்த வீடியோவில் வந்து அழகான ஒரு HF கருப்பு மாடோட விற்பனை பதிவு பார்க்கலாம். காரி மாடு, ஒரு இரண்டாம் ஈத்து காரி மாடுங்க, கன்று மாடாக விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மாடு வந்து போன வியாழக்கிழமை காலையில் கண்ணு இணைச்சு அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. கறவை கேரண்டியோட மாட்டை கொடுத்துடலாம் அப்படின்றாங்க. மாட்டை விசிபிளாக நீங்கள் பார்த்தீங்கன்னாலுமே தெரியும், நல்ல பெரிய மாடு, நல்ல நீளம், நல்ல உயரத்தில், நல்ல அகலத்தில் மாடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. அருமையான உடலமைப்புங்க, நல்ல கறவை திறன் கொண்ட ஒரு பால் மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. 100% கறவை கேரண்டியோட மாட்டை கொடுத்துடலாம். 16 லிட்டர் கறவை திறன் ஒரு நாளைக்கு குறையாதுங்க. நம்பி மாட்டை எடுக்கலாம். அழகான ஒரு இரண்டாம் ஈத்து மாடு, ஃபுல் பிளாக் மாடு அப்படின்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் லைட்டாக வந்து அங்கங்கே வெள்ளை ஒட்டியிருக்கு. அதே மாதிரி பாருங்கள், அந்த கொம்பு வெள்ளை மாடு நல்ல அருமையான மாடுங்க, நல்ல சூப்பரான மடி அமைப்பில். அதாவது இதோட மடி டைப் பார்த்தீங்கன்னா தொங்கு மடி கிடையாது, நல்ல பெருசாக இறங்குன மடி கிடையாது. இது ஒரு சதுர டைப்பான மடிங்க. மடி இருக்கிறதே தெரியாது, ஆனால் நல்ல பால் மாடு. நீங்கள் மாட்டோட கறவை திறனை கறந்து பார்த்து மாட்டை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். நல்ல பால் வர்க்கமான மாடுங்க. மாட்டை நோட்டை வர்றவங்களுக்கு இந்த மாட்டை பற்றி தெரியும். ஸோ நமக்கே ஒரு 2-3 நண்பர்கள் சொல்லியிருந்தாங்க, இது நல்ல கறவை திறன் கொண்ட மாடு அப்படின்ற மாதிரி மாட்டின் உரிமையாளர் சொன்னார். ஒரு 2-3 பேரும் நம்மகிட்ட வந்து சொல்லியிருந்தாங்க. நல்ல கறவை திறன் கொண்ட அருமையான பால் மாடுங்க. ஒயிட் கொம்பில் நல்ல பால் வர்க்கமான மாடு. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நம்ம பார்த்தோம்னா மதுரை மாவட்டம் மேலூர் அடுத்த கோட்டநத்தம்பட்டி அப்படின்ற கிராமத்தில் நண்பர் கார்த்திக் அவர்கள்கிட்ட விற்பனைக்கு வந்திருக்கு. டிரான்ஸ்போர்ட்டேஷன் பொறுத்த அளவில் தமிழ்நாடு ஃபுல்லாக அவைலபிள் தாங்க. எங்கே கேட்டாலுமே மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டுக்காரோட பொறுப்பு. இந்த தை திருநாளில் நீங்கள் மாடு வாங்கினீங்க அப்படின்னா நம்ம வீட்டில் நாளைக்கு மாட்டு பொங்கலே கொண்டாடுற அளவுக்கு இந்த மாடு நம்ம வீட்டுக்கு வந்துடும் அப்படின்றதையும் மாட்டின் உரிமையாளர் வந்து சொல்லியிருக்காருங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை என்னன்னு நான் பார்த்தோம்னா ரூபாய் 70,000 ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. அருமையான பால் மாடு, 16 லிட்டர் கறவை திறன் கேரண்டியோட கொடுக்கலாம். மாடு அழகிய காளை கன்று என்றிருக்கு. கன்று மாடும் சுழி சுத்தம், கறவைக்கு ஒரு ரெடி காலை நகர்த்தாது, அதுக்கும் கேரண்டி கொடுத்துடலாம். ரொம்ப ரொம்ப சாதுவான மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. வீடியோவில் தெரியக்கூடிய நம்பர் நண்பர் கார்த்திக் அவர்களோட நம்பர் தான். அவரை கான்டாக்ட் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கலாம். திரும்பவும் ஒரு முறை அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொண்டு மாட்டு பொங்கலுக்கு இந்த மாடு உங்கள் வீட்டுக்கு இருக்கணும்னா வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி பேசி இந்த மாட்டை உங்கள் வீட்டுக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். விலையும் அனுசரிச்சே எடுத்துக்கலாம். நன்றி.